ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் மிகவும் முக்கியமான மே மாதம் என்று சொல்லலாம். இந்த மே மாதத்தில் நிறைய முக்கியமான சிறப்பான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான நாட்கள் வர இருக்குது. அதுதான் மே மாதத்துடைய 12ஆம் தேதி. மே மாதத்துடைய 12ஆம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 29ஆம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன இந்த நாள் முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை பௌர்ணமி. இந்த சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு இந்த நாளில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் காரணமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த பௌர்ணமியிலிருந்து ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு நீங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப நீங்கள் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான பலன்கள் நாம் பார்க்குறோம். ஸோ அதனால் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த வீடியோவில் கடைசியாக இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் செய்கிறதுனால தலையெழுத்து மாறும். அதை எப்படி செய்யணுங்கிறத வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுக்க ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கிஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த பௌர்ணமியில் வல வரப்போகுது. அப்புறம் கிரக மாற்றங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்குது. பௌர்ணமிக்கு பிறகு 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அப்புறம் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்பு இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. என்ன பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை இப்போ நான் உங்களுக்கு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து பொருட்களை களவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நேரிடும். அதனால் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். மீறி உட்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். அதனால் உட்கொள்ளாமல் இருங்க. பிள்ளைகள் உங்களுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து அவங்க போக்களை விட்டு பிடிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது. ஏன்னா யோசிக்காமல் ஈடுபட்டு நிறைய நஷ்டங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால் எதை வேலை செய்கிறதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது. அப்புறம் துணிச்சல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கூட தன்னம்பிக்கையோட பாடங்கள் படித்தீங்கன்னா கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்காக தான் தன்னம்பிக்கையோட பாடங்கள் படிங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தன்னம்பிக்கையோட பாடங்கள் படிங்க, அதற்கேற்ப முயற்சி செய்து வெற்றியானது பெறுங்க. இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகளும் வீணான குழப்பங்களும் உங்களையவே தேடி தேடி வர்ற மாதிரி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமணம் ஏற்பாடு நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். அப்புறம் வீடு, நிலம், வாகனங்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வாங்கிறதுக்கான யோகமானது கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. லாபம் இதனால் கூடும். பாக்கிகள்லாம் கூட உங்களுக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன்கள் அடைவீங்க. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க வாக்குவாதங்கள் உண்டாகாமல் விட்டு கொடுத்து போங்க. உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வரலாம், அதனால் விட்டு கொடுத்து போங்க. இது பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப கவனமாக இருங்க.
நெக்ஸ்ட்டு உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து தொழிலில் நல்ல லாபமானது கிடைக்கும். ஆனாலும் கவனமோடு நடந்து கொள்வது அவசியம். போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலர்லாம் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது வரும். அப்படி செல்லும்போது நல்ல கவனமாக இருக்கணும். அப்புறம் சமூகத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய உயர்ந்த குணமானது உங்களுக்கு ஏற்படும். இந்த பௌர்ணமியிலிருந்து எதையும் ஆராய்ந்த பிறகு நீங்கள் அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மனதைரியம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவு ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அவ்வளோதாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான பலன் உங்கள் நட்சத்திரத்துக்கு பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். நினைத்தது நினைத்த நேரத்தில் காரியம் கைகூட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் விளக்கு பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன விளக்கு பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆன்மீக பரிகாரமாக சொல்கிறேன். அதை தெரிஞ்சு அதை பண்ணி நினைத்த காரியத்தை கைகூட வைத்துக்குங்க. சித்திர பௌர்ணமி என்பது தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த நாளாகும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு ஆகியவெல்லாம் செய்தீங்கன்னா காரிய சித்தி உங்களுக்கு உண்டாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரன் உயிராற்றலுக்கான கிரகமாக சொல்லப்படுது. இத்தகைய சந்திரனுக்குரிய நாள் பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தை நிஜமாக்கி கொடுப்பாரு. மெயினாக இந்த ஆண்டு சித்திர பௌர்ணமி சித்திர நட்சத்திர நாளில் இணைந்து வருவது இன்னும் சிறப்பாக சொல்லலாம். சித்திர பௌர்ணமி என்று நம்மளுடைய கோரிக்கைகள் விருப்பங்கள் நிறைவேற எளிமையான விளக்கு பரிகாரத்தை செய்தாலே அளவில்லாத பெரிய அளவிலான பலன்களை நாம் பெற முடியும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. ஸோ பௌர்ணமி என்று சந்திரனுடைய ஒளிக்காற்றுகள் நம்மளுடைய உடலில் பட வேண்டும் என்பதனாலேயே கிரிவல செல்லக்கூடிய முறை ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதே போல் இந்த சித்திர பௌர்ணமிக்கு வீட்டில் சிம்பிளாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இதுவே ஒளிமயமான மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். ஸோ தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் நம்ம என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இது ஆன்மீக பரிகாரக்காரங்களே சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க சொன்னது பலிக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் இந்த தகவல்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு இதே போல் பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிற தாள்களை தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி.